வணக்கம் நண்பர்களே. நாம் சென்ற காணொலியில் இந்த I C M R guidelines for Indians அப்படின்னு புதுசாக வெளியிட்டிருக்காங்க இல்லையா, அதில் இந்த புரதங்கள் பற்றிலாம் என்ன சொல்லியிருக்காங்க, புரோட்டீன் பவுடர் பற்றி என்ன சொல்லியிருக்காங்க, அதை பற்றிலாம் விரிவாக பார்ப்போம். புரோட்டீன் பற்றி பார்த்தாச்சு. அடுத்தது என்ன மெயினாக கொழுப்பு தானே. ஸோ இதில் தான் நிறைய முக்கியமான மனமாற்றம் அவங்களுக்கு நடந்திருக்குங்க. அதாவது இதுக்கு முன்னாடி கைட்லைன் ரெண்டாயிரத்தி பதினொன்று சரிங்களா, அப்போ வந்து கைட்லைனில் கொழுப்பு அப்படிங்கிறதே ஒரு கெட்ட பொருளாக வச்சுருந்தாங்க. கொழுப்புனா அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னது, ஆயில் சரிங்களா. சமையலுக்கு சேர்க்குற ஆயில் மட்டும்தான் கொழுப்பு. ஸோ அந்த ஆயில் வந்து இவ்வளோ ரொம்ப கம்மியாக சேர்க்கணும், அந்த ஒரு பிரமிடு மாதிரிலாம் போட்டு அது வந்து ரொம்ப கம்மியாக சேர்த்தணும், ஆயில் அதிகமாக சேர்த்தக்கூடாது. இது எப்பவும் எல்லோரும் சொல்கிறது. இந்த கைட்லைனில் ஒரு வரவேற்கத்தக்கக்கூடிய ஒரு மாற்றம் சரிங்களா. என்ன அப்படின்னா அந்த கைட்லைன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கொழுப்புகளை வந்து உணவு மூலமாக நல்ல கொழுப்புகளை தாராளமாக எடுத்துக்குங்க, வந்து தாராளமாகவே எடுத்துக்கங்க, ஒரு குறிப்பிட்ட போர்ஷன் எடுத்துக்கங்கன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப ஒரு வரவேற்கத்தக்க மாற்றம் இல்லையா. நாம் இதுதான் நம்ம சேனல் ஆரம்பித்ததுலேருந்து இதுதான் நம்ம சொல்லிகிட்ருக்கோம். ஸோ கொழுப்பு அப்படின்னாவே கெட்ட கொழுப்பு அப்படின்னு ஒதுக்க வேணாம், நல்ல கொழுப்புகள் நிறையா இருக்குது சரிங்களா. நான் வந்து புரோட்டீன் பேசும்போது எசென்ஷியல் அமினோ ஆசிட்ஸ்ன்னு சொன்னேன். அந்த மாதிரி எசென்ஷியல் ஃபேட்டி ஆசிட்ஸ்ன்னு இருக்குது. அது என்னதுங்க எசென்ஷியல் ஃபேட்டி ஆசிட்ஸு, அதாவது லினோலெயிக் ஆசிட், இது வந்து ஒமேகா சிக்ஸ் ஃபேட்டி ஆசிட்னு சொல்லுவோம். அப்புறம் ஆல்ஃபா லினோலெனிக் ஆசிட், அது வந்து ஏஎல்ஏ அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்னு சொல்லுவோம். இது ரெண்டுமே நம்ம உடம்பால் உற்பத்தி பண்ண முடியாது. நம்ம உடம்போட முக்கியமான காம்போனன்ட்ஸில் இது இருக்குது சரிங்க. உடம்புக்கு அத்தியாவசியமான தேவை. ஆனால் நம்ம உடம்பால் இது உற்பத்தி பண்ண முடியாது. ஸோ உணவுலேருந்து மட்டுமே இது வந்து கிடைக்க வேண்டும். அதனால் உணவில் கட்டாயம் நல்ல கொழுப்புகள் கட்டாயம் இருக்கணும் சரிங்களா. ஸோ அதனால் இந்த ஒமேகா சிக்ஸு ஒமேகா த்ரீ இது ரெண்டுமே வந்து ஓரளவுக்கு ஒரு தேவையான அளவு இருக்கணும், ஒரு குறிப்பிட்ட விகிதம் சரிங்களா. இது வந்து ஒமேகா சிக்ஸு ஒரு மூணு பங்குனா ஒமேகா த்ரீ ஒரு பங்கு அப்படிங்கிற லெவலில் இது கட்டாயம் நமக்கு வந்து வேணும். இது ஒரு ஆறு கிராம்னா இது ஒரு ரெண்டு கிராம் அப்படிங்கிற அளவுக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ இது வந்து ரொம்ப வரவேற்கத்தக்க விஷயம். ஏன்னா கொழுப்புனாவே ஆயிலு, எண்ணெயில் பொரிச்சது, பஜ்ஜி, போண்டா, வடை அப்படிங்கிற ஒரு எண்ணம் போய் கொழுப்பில் நல்ல கொழுப்பு இருக்குங்க, உடம்புக்கு தேவையான கொழுப்பு இருக்குது, அதை வந்து வலியுறுத்தி சொல்லியிருக்கிறது கட்டாயம். நாம் ரொம்ப நாளாக பேசிகிட்டு இருக்கிற இந்த கொழுப்பை பற்றி இது கெ கெட்டதில்லை நல்லதுன்னு பேசிகிட்டு இருக்கிற விஷயங்களை அவங்க கொஞ்சம் காது கொடுத்து கேட்ட மாதிரி இருக்குது. ஸோ இதை இந்த ஒமேகா சிக்ஸ் ஒமேகா த்ரீ இதெல்லாம் எப்படி எடுக்கிறது? ஒமேகா சிக்ஸுங்கிறது நிறைய விதமான கொழுப்புணவுகள் இயற்கையாக இருக்குது. கொழுப்புணவுகள் மட்டும் இல்லைங்க, இப்போ ஒமேகா த்ரீ அப்படின்னாவே நாம் நினைக்கிறது என்னென்னா மீனில் இருக்குது, அல்லது ஏதோ ரெண்டு நட்ஸில் இருக்குது, ஃப்ளாக்ஸ் சீட்ஸில் இருக்குது அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் நம்ம நார்மலாக பயன்படுத்தக்கூடிய உணவுகள்லேயே சிறிதளவு கொஞ்சம் கொஞ்சம் அளவு ஒமேகா த்ரீ உண்டு. ஸோ மற்ற நம்ம உணவுகளை கொஞ்சம் சரிசமமாக எடுக்கும்போதுமே அது கிடைக்கலாம். ஸோ நார்மலாக நம்ம சேர்த்தக்கூடிய உணவுகளே வந்து பார்த்திங்கன்னா ஃபெனுக்ரிக் வெந்தயத்தில் ஒரு டீசெண்டான அளவு ஒமேகா த்ரீ கொஞ்சம் இருக்கும் சரிங்களா. நம்ம சாதாரண கோதுமை இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறிதளவு ஒமேகா த்ரீ இருக்குது. அப்புறம் நிறைய இந்த பீன்ஸ் வெரைட்டிஸ் அதில் வந்து ஒமேகா த்ரீ உண்டு. சோயாபீன் அதில் ஒமேகா த்ரீ உண்டு. ஆனால் இதெல்லாம் வந்து இப்போ சால்மன் ஃபிஷ் ஆயில் அதில் வர மாதிரி இந்த டிஹெச்ஏ இபிஏ அப்படின்னு சொல்லுவோம், சரிங்களா? டோக்கோசோ ஹெக்ஸனாயிக் ஆசிட், எய்கோசோ பென்டனாயிக் ஆசிட்னு சொல்லுவோம். இதுதான் வந்து இருக்கிறதுலே ரொம்ப ஹையஸ்ட்டு டைரெக்டாக நம்ம பிரெயினுக்கு தேவைப்படுது. இந்த வகையான ஒமேகா த்ரீ கிடையாது. இது வந்து ஏஎல்ஏ அப்படின்னு சொல்லக்கூடிய ஆல்ஃபா லினோலிக் ஆசிட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒமேகா த்ரீ. என்ன டிஃப்ரென்ஸ்னால் அந்த டிஹெச்ஏ வகையான ஒமேகா த்ரீ வந்து டைரெக்டாக நம்ம உடம்புக்கு வந்து முக்கியமான ஒரு ஸ்ட்ரக்சருக்கு மாறிக்கும். இந்த ஆல்ஃபா லினோலிக் ஆசிட் வந்து உங்களுக்கு ஏஎல்ஏங்கிறது உடம்பு வந்து கொஞ்சம் அது ஒரு வேறு வகையாக மாற்றணும். ரொம்ப மாற்றாதனாலும் ஓரளவுக்கு மாற்றும். ஒரு ரெண்டு கிராம் இந்த ஏஎல்ஏ எடுத்தால் கூட நமக்கு தேவையான ஒமேகா த்ரீ கிடச்சிரும். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சைவர்கள் அவங்களாம் இருக்காங்க. இப்போ எல்லாருமே அவங்க வந்து அந்த அண்டார்டிகாவில் ஆர்டிக் ரீஜனில் கிடைக்கக்கூடிய அந்த சால்மன் மீனெல்லாம் எடுத்தால் தான் ஒமேகா த்ரீ கிடைக்குமா? இல்லை. ஸோ எப்படி அந்த மற்றவங்களுக்குலாம் அந்த ஒமேகா த்ரீ கிடைக்குது? அப்போ சைவர்களுக்கு என்ன மூளை வளர்ச்சி வளராதா? ஸோ அப்போ எப்படி அவங்களுக்கு ஒமேகா த்ரீ கிடைச்சிட்டு இருக்குன்னா இந்த உணவுகள்லேருந்தும் ஒமேகா த்ரீ சிறிதளவு இருக்குது. சாதாரண நம்ம பீன்ஸ் வகைகள், வெந்தயம், சில தானியங்கள், சரிங்களா? இதில் நம்ம அப்புறம் வந்து முக்கியமாக கீரைகள், சரிங்களா? நிறைய கீரைகளில் ஒமேகா த்ரீ லிமிட்டடான குவான்டிட்டியில் இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம சரிசமமாக எடுக்கும்போதே கொஞ்சம் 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 அந்த ஏஎல்ஏன்னு சொல்லக்கூடிய ஒமேகா த்ரீ கொஞ்சம் கிடச்சிருது. இதோட சேர்ந்து மற்ற நட்ஸ் வகைகள், சரிங்களா? அது நட்ஸ் வகைகளை வந்து ரொம்ப கட்டாயம் பாராட்டி பேசியிருக்காங்க இந்த கைட்லைனில். ஸோ அதில் வந்து பல்வேறு வகையான நட்ஸ் வகைகள் வந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப காஸ்ட்லியாக பாதாம் அந்த மாதிரி எடுத்துக்கணும்னு எனி சீட் வெரைட்டிஸ் வந்து நீங்கள் வந்து தாராளமாக எடுத்துக்கோங்க. ஸோ இந்த ஃப்ளாக்ஸ் சீட்ஸில் ஒமேகா த்ரீ ஏஎல்ஏ அதிகம் இருக்குன்னு சொல்லுவோம். ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் நம்ம ஆளி விதைன்னு சொல்லுவாங்க, அது அதிகம் சாப்பிடணும். மற்ற நீங்கள் விதைகள் அதெல்லாம் எடுத்துக்கிட்டாவே ஓரளவுக்கு நம்ம சாதாரண கடுகு அதுலேயும் கொஞ்சம் இருக்குது. நிறைய விதமான இந்த விதைகளில் இதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட சின்ன சின்ன போர்ஷனில் இதெல்லாம் உண்டு. ஸோ இதை எடுத்துக்கிட்டாலே நமக்கு தேவையான இது கிடச்சிரும். So visible fat, invisible fat ரெண்டாக பிரிக்கிறாங்க. அதாவது நம்ம உணவு மூலமாக ஒரு முட்டை சாப்பிட்றோம், அதில் ஒரு மஞ்சக்கருவிலேருந்து கொஞ்சம் கொழுப்பு கிடைக்குது. அசைவம் சாப்பிட்றோம், அதுலேருந்து கொஞ்சம் கொழுப்பு கிடைக்குது, சரிங்களா? பால் பொருட்கள் சாப்பிட்றோம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்விசிபிள் fat, அதாவது கொழுப்பு வந்து உணவோடு சேர்ந்துருக்கு. விசிபிள் ஃபேட்னா நாமளே எக்ஸ்ட்ரா ஆயில் சேர்த்து போடுறது. ஸோ இந்த விசிபிள் ஃபேட்டை வந்து அதிகமாக வேண்டாம். இதை வந்து ஒரு நாளைக்கு அதிகபட்சம் நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூனுக்கு மேலே ஆயில் சமையலுக்கு யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு அறிவித்திருக்காங்க. இது ஆக்சுவலாக கரெக்டான விஷயந்தான். நம்ம கொழுப்பு நல்லது அப்படின்னா நிறைய பேர் என்னோடய பேஷண்ட்ஸும் நிறைய தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. நீங்கள் தான் டாக்டர் கொழுப்பு நல்லதுன்னு சொன்னீங்க, அதனால் நான் ஐம்பது எம்எல் அப்படியே எண்ணெயை போட்டு அப்படியே தாளித்து பயங்கரமாக சாப்பிட்டுருக்கேன் டாக்டர் அப்படிங்கிறாங்க. சார் நான் ஒன்று சொல்கிறது நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிறீங்களே அப்படின்னு நான் வருத்தப்படுவேன். அதாவது கொழுப்பு நல்லதுன்னா உணவோடு நம்ம கொழுப்பு எடுக்கணும், சரிங்களா? அந்த பால் பொருள் அல்லது அசைவம் அல்லது நட்ஸ் வகைகள், இது எல்லாத்துலேயுமே கொழுப்பு அதுலேயே அந்த உணவுலேயே இருக்குது. அந்த உணவோடு இருக்கக்கூடிய கொழுப்பு வகைகளை நம்ம தேவையான அளவு எடுத்துக்கிறது உடம்பு நல்லது. நாம் வேறு ஏதோ ஒன்று பஜ்ஜி போண்டா ஏதோ ஒன்று பண்ணி அதில் எக்ஸ்ட்ரா ஒரு அஞ்சு ஸ்பூன் பத்து ஸ்பூன் ஆயிலை போட்டு பயங்கரமாக வந்து கொழுப்பாக அப்படியே சாப்பிட்றதுங்கிறது அது கட்டாயம் நல்லதில்லை. ஸோ கொழுப்பு நல்லது அப்படிங்கிறதுக்காக இப்படி சாப்பிடக்கூடாது. எந்த ஆயில் நல்லது அதை பற்றி ஏதாவது சொல்லியிருக்காங்கன்னா எப்பவும் போல் இதில் மட்டும் எனக்கு கொஞ்சம் மன வருத்தமான விஷயம் என்னென்னா, எப்பவும் போல் இந்த சேச்சுரேட்டட் fat சொல்லக்கூடிய இந்த நிறை கொழுப்புகள் வந்து கெட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்ன, தேங்காய் எண்ணெய் அதில் வந்து தொண்ணூறு பர்சன்ட் சேச்சுரேட்டட் fat இருக்குது. அப்புறம் வந்து பட்டரு, அப்புறம் நெய், அதெல்லாம் வந்து அறுபத்தஞ்சி பர்சன்ட் சேச்சுரேட்டட் fat இருக்குது. அப்புறம் பாம் ஆயிலில் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு பர்சன்ட் சேச்சுரேட்டட் fat இருக்குது, அது சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்னொரு பக்கம் நம்ம அதனுடைய நல்லதை பற்றிலாம் பேசியிருக்கலாம், அதை பற்றியும் கொஞ்சம் சொல்லியிருக்காங்க. உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெயில் சேச்சுரேட்டட் fat இருந்தாலும் அதில் லாரிக் ஆசிட் அதெல்லாம் இருக்குது, ஸோ அதனால் அது உடம்புக்கு நல்லதாகவும் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இந்த பாம் ஆயில் அதெல்லாம் வந்து டோகோட்ரைனால் அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமான ஒரு காம்பவுண்ட் இருக்குது. அது வந்து ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ஆக்ஷன் கொண்டது, ரத்த கொலஸ்ட்ரால் அளவுகளை குறைக்கும். இப்போ இதே வந்து நல்லெண்ணெய் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய லிக்னான்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதில் ஒரு நல்ல பொருள் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு கெட்டது ஒரு நல்லது அப்படின்னு ஜஸ்ட்டு ரெண்டாக பிரிக்காமல் உங்களுக்கு வந்து இதில் சேச்சுரேட்டட் fat இருக்கிறனால சில கெடுதல்னு சொல்கிறாங்க, இருந்தாலும் நல்ல விஷயங்களும் இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா இப்போ பாம் ஆயிலில் சேச்சுரேட்டட் fat நாற்பது பர்சன்ட் இருக்குன்னா மோனோ அன்சேச்சுரேட்டட் ஃபேட்னு சொல்லக்கூடிய நம்ம ஆரோக்கியம்னு பொதுவாக மருத்துவ உலகம் சொல்லக்கூடிய அதுவும் வந்து நாற்பது நாற்பத்தஞ்சு பர்சன்ட் இருக்குது. நம்ம நல்லெண்ணெய், நம்ம கடலை எண்ணெய், அப்புறம் நார்த் இந்தியாவில் பயன்படுத்தக்கூடிய கடுகெண்ணெய், இது எல்லாமே நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு சதவீதம் மோனோ அன்சேச்சுரேட்டட் ஃபேட்ஸ் கொண்டது தான், சரிங்களா. ஆலிவ் ஆயில் வந்து அறுபது எழுபது பர்சன்ட் இந்த மூஃபாங்கிறது இருக்கும், அது ரொம்ப சூப்பர்னு எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம எண்ணெய்களே நல்லெண்ணெய், கடல் எண்ணெய், கடுகெண்ணெய், அப்புறம் நம்ம பாம் ஆயில், எல்லோரும் வில்லனாக பார்க்கக்கூடிய பாம் ஆயில், இது எல்லாத்துலேயுமே நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு சதவீதம் மோனோ அன்சேச்சுரேட்டட் fat இருக்குது. ஆலிவ் ஆயிலோட ஒரு பத்து பதினஞ்சு சதவீதம் தான் கம்மி. இதையும் வந்து மக்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ இங்கே எந்த ஆயில் நல்லது அப்படிங்கிறதுல பெரிய ஒன்றும் விஷயம் கிடையாது, எல்லாத்துலேயும் நல்ல விஷயங்கள் இருக்குது. எந்த ஆயில்னாலும் நான் ஏற்கனவே சொன்னதான், விசிபிள் fat ஆயிலாக நம்ம சேர்த்து சமைக்கும்போது அதை குறைஞ்ச அளவில் யூஸ் பண்ணுங்கிறது தான் கணக்கு. ஸோ ஃபேட்ஸை வந்து ஆயிலாக நம்ம மெயினாக யூஸ் பண்ணாமல் நம்ம உணவோட நட்ஸு, அசைவம், பால் பொருட்கள், இந்த மாதிரி தேங்காய், இந்த மாதிரி உணவாக எடுத்துக்கோங்க, அது தனியாக ஆயிலாக சேர்த்த வேண்டாம் அப்படிங்கிறது தான் வந்து கணக்கு. ஸோ இந்த விஷயத்தில் அவங்க கரெக்டாக வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் சேச்சுரேட்டட் fat கெட்டது அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்காங்க. அது இன்னும் ஆல்ரெடி இப்போ பாதி மனசு மாறிட்டாங்க, இன்னும் மிச்சம் பாதியும் வந்து மாறிடுவாங்க அப்படிங்கிறது நான் விரைவில் நம்புகிறேன். இன்னொரு விஷயம், இன்னும் அவங்க மனசு மாற வேண்டிய விஷயம், நெய் அல்லது வெண்ணெய் வந்து நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு ஸ்பூன் அல்லது ரெண்டு ஸ்பூன் தான் சேர்க்கணும், இல்லாட்டி அதை தவிர்த்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு தேவையில்லாத ஒரு அறிவுரை, சரிங்களா. இன்னும் அவங்க அந்த சேச்சுரேட்டட் fat கெட்டது, அதுலேயும் பால்லேருந்து வரக்கூடிய கொழுப்பு வந்து ரொம்ப கெட்டது அப்படின்னு நம்புகிறாங்க. தேவையில்லை. ரொம்ப அதிகமான ஃபெமிலியல் ஹைப்பர் கொலஸ்ட்ராலிமியான்னு சொல்லுவோம், ரொம்ப எல்டிஎல் வந்து பார்த்திங்கன்னா ஒன் நைன்ட்டி டூ ஹண்ட்ரட் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தவிர மற்றவங்களாம் இந்த நெய் வெண்ணெய்லாம் குறைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு மரபணு ரீதியாகவே இதை ப்ராசஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி கம்மியாக இருக்கிறனால அவங்களுக்கு அது கொஞ்சம் தவிர்த்துங்கன்னு பொதுவாக அட்வைஸ் பண்ணுறது உண்டு. ஆனால் மற்றவங்க எல்லாம் நெய் வெண்ணெய் தவிர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படியே நெய் வெண்ணெய் சாப்பிட்டாவே அடுத்த நாள் ஹார்ட் அட்டாக் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதுலேருந்து மனசு மாறணும். ஸோ இந்த வாட்டி டயட்ரி கைட்லைன்ஸில் கொழுப்பு பற்றி நல்ல விஷயங்கள் சொல்லியிருக்காங்க.
எண்ணெய் பற்றி கரெக்டான விஷயம் சொல்லியிருக்காங்க, நல்ல கொழுப்புகள் எடுங்கன்னு சொல்லியிருக்காங்க, இந்த ஒமேகா த்ரீ அதெல்லாம் அவசியம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அது எந்த நார்மல் ரொம்ப ஸ்பெஷல் உணவு மட்டும் இல்லாமல் நம்ம நார்மல் உணவுகளே கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்குது அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நல்ல விஷயங்கள். அவங்க மாற்ற வேண்டிய விஷயங்கள் இந்த சேச்சுரேட்டட் fat வந்து கெட்டது அப்படிங்கிற எண்ணம் இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதை வந்து மாற்றணும். மற்றபடி இந்த ஆயில் இந்த ரிஃபைன் பண்ணுறது அதை பற்றியும் ஒன்று ரெண்டு விஷயம் சொல்லியிருக்காங்க. அப்போ ரிஃபைனேஷன் அப்படின்னாவே ரிஃபைனிங் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, ஆயிலை சுத்திகரிக்கப்படுத்துது, அது ரொம்ப பயங்கரமான கெடுதல் கிடையாது. அது வந்து நம்ம வந்து க்ரூட் ஆயிலில் சில தேவையில்லாத சில சப்ஸ்டன்ஸ் இருக்கும், அதை நீக்கிறதுக்காக ரிஃபைனிங் பண்ணுறாங்க. ஆனால் ஒரு பேலன்ஸ்டாக சொல்லியிருக்காங்க. நம்ம ஏற்கனவே நம்ம ஆயில் பற்றின வீடியோவில் நாலு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னது தான், அதில் இருக்கிற சத்துக்களும் ஆனால் போயிடுது. அதனால் அதுக்கு வந்து நீங்கள் தாராளமாக ஒரு செக்கெண்ணெயோ அது மாதிரி தாராளமாக அந்த வாசம் அதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா தாராளமாக அதையும் நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ ரொம்ப ரிஃபைனிங் ரிஃபைன்ட் ஆயில்ஸ் வந்து ரொம்ப பயன்படுத்த வேணாம் அப்படிங்கிறத அறிவுறுத்தியிருக்காங்க. எண்ணெயில் பொரிச்ச எண்ணெயை மீண்டும் மீண்டும் பயன்படுத்த வேணாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு கரெக்டான வரவேற்கத்தக்க விஷயங்கள். ஸோ கொழுப்பு பற்றி அவங்க சொன்ன ஒரு முக்கால்வாசி விஷயங்கள் வரவேற்கக்கூடியது. இன்னும் ரெண்டு மூணு விஷயங்கள் அவங்க மாற்ற வேண்டியதும் இருக்குது. ஸோ அடுத்த கைட்லைனில் இதெல்லாம் வந்து மனசு இன்னும் கொஞ்சம் மன மாற்றம் நிகழும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ மேலும் இந்த கைட்லைன் பற்றி இன்னும் பேச வேண்டிய ஒன்று ரெண்டு விஷயங்கள் முக்கியமான அந்த அவங்க பேலன்ஸ் டயட்னா என்ன சொல்கிறாங்க, சரிங்களா, மற்ற இந்த உணவு பேக்கெட்டில் வாங்குறோம் இல்லையா அதை பற்றி என்ன சொல்கிறாங்க, அப்புறம் வந்து குழந்தைகள் பெண்கள்லாம் எப்படி உணவு எடுக்கணும்னு சொல்கிறாங்க, இதை பற்றிலாம் இன்னும் அடுத்த சில காணொலிகளில் இன்னும் விரிவாக பேசுவோம்.